இப்போ இருக்கிற ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா லோண்டா லோண்டா ஸ்டேஷனில் இருக்கிறோம். லோண்டாலேருந்து நம்ம பெங்களூருக்கு ட்ரெயின் புக் பண்ணியிருக்கிறோம். அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ட்ரெயின் ஒன்று கிராஸ் ஆகுது. காலையில் காலையில் ஆறரை மணிக்கு தான் ட்ரெயின். சரி, அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து இது ஓ வாய்ஸ் வந்து ஓவர் ஆயிடுச்சேன். திரும்பியும் ஒரு ட்ரெயின் ஆப்போசிட். இது பெரிய ட்ரெயின், கூட்ஸ் ட்ரெயின், பெரிய ட்ரெயின் நினைக்கிறேன். ஃபுல்லாக போயிட்டே இருந்தது. பட் இந்த ஸ்டேஷன் வந்து எங்களுக்கே வந்து ஒரு இதுதான் புதுசாக நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நாங்கள் அங்கே கோவாவிலேருந்து லோண்டா வந்தது ஒரு பேசஞ்சர் ட்ரெயின். அவசரத்தில் புக் பண்ணி நாங்கள் கோவாலேருந்து புக் பண்ண மட்டும் இங்கே லோண்டாலேருந்து புக் புக் பண்ணிட்டோம். அதனால் என்ன செய்கிறதுன்னு தெரியல. எப்படியும் ஆனால் லோண்டா வந்து வந்தாச்சு. இங்கேருந்து ட்ரெயின் ஏறி பெங்களூர் போகணும். நான் இந்த வீடியோ வந்து இதான் லாஸ்ட் வீடியோன்னு நினைக்கிறேன். பட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. தயவுசெய்து உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனலை ஃபா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் கண்டினியூஸாக வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். சீக்கிரமாக வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ லோண்டா ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறப்ப வந்து இந்த ட்ரெயின் கிராஸ் ஆகிறப்ப இந்த சிஸ்டர் தான் சிக்னல் ஆட்டுருக்கு லைட் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் ப நல்லா நைட்டு சரி விடிய காலம் நாலு மணிக்கும் வேலை செஞ்சாங்க, நல்லா வேலை செஞ்சாங்க. பட் நாங்கள் அதை பார்த்துட்டே இருந்தோம். நாங்கள் என்ன பண்ண முடியும்? ட்ரெயின் ஏறிட்டோம் காலையில். கரெக்டாக ஆன் டைமில் ட்ரெயின் வந்தது. கரெக்டாக ஏறிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டுருக்கோம்.
வழியில் வந்து நிறையா இருக்க வந்த மாதிரியே தான் வயல்கள் நிறைய இருந்தது. அதை அப்படியே பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டுருக்குறோம். காலையில் டிஃபன் வந்து ஒரு எட்டரை மணி ஒம்பது மணி வாக்கில் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. ஏதாச்சும் இடையில எடுத்தாலும் உங்களுக்கு அப்படியே அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். ட்ரெயின் ஜேர்னி தான், ஒன்றும் பெருசாக இது இல்லை. ஏசி கோச்சு லோண்டாலேருந்து பெங்களூர் வரைக்கும் சிட்டிங் தான். அதனால் பார்ப்போம்.
ಮಾಡೋದು ಇಂಥವೆಲ್ಲ ಮಾಡಿದ್ರು ನಾವು. ಆಮ್ಯಾಗ ಸ್ವಲ್ಪ ಜನ ಬರೋಲ್ಲ, ಸ್ವಲ್ಪ ಜನ ಬರೋಲ್ಲ, ಅದು ಸ್ಮೆಲ್ ಬರೋ ಬರೋಲ್ಲ. ಒಂಥರ ಬೆಳ್ಳುಳ್ಳಿ ವಾಸನೆ ಟೈಪ್ ಬರುತ್ತೆ ಅದು.
ஹாய், அப்படின்னா நான் வந்து ட்ரெயினில் போயிட்டுருக்கேன் ரிட்டன்.
ಆಮೇಲೆ ಏನು ಮಾಡ್ತಾರೆ, ಆಮೇಲೆ ಈ ಸುಳಿ ಸುಳಿ ಕಡಿತ ಗೊತ್ತಾ ನಿಮ್ಗೆ? ಗೊತ್ತೈತೆ ಅದು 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 ಭಾಳ ಡೇಂಜರ್ ಅದು. ಏನ್ ಮಾಡ್ಬೇಕು ಅದಕ್ಕೆ ನೀವು ಬುಲೆಟ್ ಗುಳಿ ಇಲ್ಲ ಒಂದು ಡಬ್ಬರ್ ಗುಳಿಗೆ
காலையில் ஒரு ஆறு நாற்பதுக்கு வந்து லோண்டாங்கிற ஸ்டேஷனில் ஏறணும்.
ಇಲ್ಲ, ಮರಳು ಮರಳು ಹಾಕ್ಬೇಕು.
ஏசி கோச்சு, ஆனால் சிட்டிங் தான் பெங்களூரு.
ಮರಳು ಮಣ್ಣು ಹಾಕಿ ನಡೀತೆ. ಅದೇನ್ ಮಾಡ್ತಾರೆ ಅದನ್ನ, ಅದು ಏನು ಸ್ವಲ್ಪ ಒಣ ಗೊತ್ತಾಗುತ್ತೆ, ಅದು ಇದು ಹಿಂಗ್ ಬಡಿತದ.
ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு
ಅವಾಗ ಏನ್ ಮಾಡ್ಬೇಕು ನೀನು? ಏನ್ ಮಾಡ್ತೀನಿ ನಾ ಅದು ಒಂದು ಈಗ ಬಟ್ಟೆ ಒಳಗೆ ಅದು ಗೋಡಿ ಬರಾಕತ್ತಿ ಗೊತ್ತಂದ್ರೆ ನಾ ಏನ್ ಮಾಡ್ತೀನಿ, ಒಂದು ಸಣ್ಣ ಬಾಟ್ಲಿ ತಗೊಂಡು ಸ್ವಲ್ಪ ಕೆಮಿಕಲ್ ಹಾಕೊಂಡು ಮ್ಯಾಗ ಸುರಿ ಬಿಡ್ತೀನಿ.
ட்ரிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஒரு சின்ன சின்ன ஸ்டேஷன்லாம் கிராஸ் ஆகிட்டுருக்கு. நல்லா இருந்தது ரெண்டு நாள் கோவா ட்ரிப்பு.
ಒಂದು ನಿಮಿಷ ಕುತ್ಕೊಳ್ತೀನಿ. ನೀವು ಹೊರಗೆ ಆಟೋಮೆಟಿಕ್ ಅದೇ ಏರಿಯಾದಿಂದ ಹೊರಗೆ ಬರ್ತದೆ.
ட்ரெயின் ஜேர்னி அப்படியே உங்களுக்கு போடலாமா அப்படின்ட்டு தான் வீடியோ எடுத்துகிட்ருக்குறேன்.
ಬರ ಒಂದು ನಿಮಿಷ ಕುತ್ಕೋಬೇಕು ನೀವು, ಅಲ್ಲೇ ಕುತ್ಕೋಬೇಕು. ಅದು ಹೊಸ ಹೊಸ ಗಾಯ ಇರ್ಬೇಕು, ಅದು ಹೊಸ ಗಾಯ ಅಂತ ಪುಡಿ ಪುಡಿ ಹೊರಗೆ ಬರ್ತದೆ, ಹೊರಗೆ ಬರಬಾರ್ದು.
பாருங்கள், வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா
ಲೈಟಾಗಿ
சப்போர்ட் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ಬರುತ್ತಲ್ಲ, ಅದು ಐತಂತ ಅರ್ಥ. ಅದೇನ್ ಮಾಡುತ್ತೆ ನಾವು ನೋಡಿದ್ರೆ
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ಅಂತ ಅರ್ಥ.
இடையில வந்து நிறையா ஸ்டேஷன் வந்து சின்ன சின்ன ஸ்டேஷன் வந்து போயிட்டுருக்கு. ஊர்களும் நிறைய இருக்குது. அதை அப்படியே பார்த்துட்டே போயிட்டுருக்குறோம். ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சு வந்து பெங்களூர் போகணுன்ட்டு டைம் போட்டிருந்தாங்க. அதனால் அப்படியே ஜேர்னி போயிட்டுருக்கு பாருங்கள். ஏன்னா இப்போ காலை டிஃபன் முடிச்சாச்சு. அடுத்து மதியம் தான். மதியம் ஒரு ஒன் ஒரு மணிக்கு மேலே ஒன் தேர்ட்டி அந்த வாக்கில் வந்து சாப்பிட்டோம்னா கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து போர்ட்ரேட்டாக தெரியுது. முடிஞ்ச அளவுக்கு நான் ஏதாச்சும் லேண்ட்ஸ்கேப் கொண்டு வர முடியுமான்னு பார்க்குறேன். அப்புறம் இந்த வீடியோ இதுதான் லாஸ்ட் வீடியோ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நிறைய வீடுகள், ஆனால் ட்ராக் ஒட்டி வந்து ஏகப்பட்ட வீடுகளில் கட்டியிருக்கிறாங்க. ஆனால் வெயில் நல்லா வெயில். ட்ரெயினில் போயிட்டுருக்கேன்.
ஏன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா தேவனகிரி அப்படின்ட்டு ஒரு ஊர் தாண்டி போயிட்டுருக்கோம். அடுத்த ஸ்டேஷன் ஒரு அரை மணி நேரத்தில் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. சைடெல்லாம் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது. ஆனால் வெயில் நல்லா அடிக்குது. இந்த ஊர் நிறையா இருக்க மாட்டிருக்கு. ஆனால் நே இங்கேருந்து போகிறப்பையும் பார்த்தா வரப்பையும் பாக்கு தோட்டம் வந்து நிறையா போட்டிருக்குறாங்க. பாக்கு மரம் தான் நிறைய சாகுபடியாட்டிருக்கு. இந்த ஏரியா பாருங்க, எல்லாம் எல்லாம் பாக்கு பாக்கு தோட்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் தென்னை மரம் கொஞ்சம் அங்கேயும் அங்கங்கே கண்ணுக்கு தெரியுது. நல்லா வளம் தண்ணி இருக்கா என்னன்னு தெரியல. நல்லா வளமாக இருக்கு. பச்சை பசேல்னு தான் தெ- தெரியுது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாம் பாருங்க, நல்லா வரது எல்லாமே பாக்கு தோட்டமாக தான் இருக்குது. இந்த கம்பார்ட்மெண்ட்டில் தான் உள்ள சீட் எனக்கு. இதில் தான் உட்காந்துட்டு வரேன். கா காடர் அப்படின்ற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி ட்ரெயின் போயிட்டுருக்கு. சைடில் பார்த்தீங்கன்னா வெறும் பாக்கு தோட்டம் தான் அதிகமாக தெரியுது. நான் ஃபுல்லாக அவங்க பாக்கு சாகுபடி தான் அதிகமாக பண்ணிகிட்டு இருப்பாங்களாட்டிருக்கு. அதனால் அதனால என்னன்னு தெரியல, பச்சை பசேல்னு இருக்குது. நிறைய இந்த சைடு கிட்டத்தட்ட நிறைய ஊருங்கள நம்ம பேர்லாம் சொல்ல தெரியாது. தேவனகிரி, காடூர், இந்த மாதிரி நிறைய ஊருங்களை வந்து பாக்கு சாகுபடி வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. அரிசி அரிசிகிரின்னு ஒரு பெரிய ஸ்டேஷன் தாண்டி இருக்கு. மணி ரெண்டு பன்னெண்டாச்சு. இன்னும் ட்ரெயின் போயிட்டுருக்கு. இடையில அப்படியே கொஞ்சம் அப்படியே கண்ணை அப்படியே தூங்கிட்டேன். பயங்கர டயர்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே கண்ணை தூங்கிட்டேன். சரி, அப்படியே உங்களுக்கு திருப்பி காமிக்கணும்னு என்ன சும்மா சும்மா மாருதியே காமிச்சிட்டுன்னு நினைப்பீங்க. வேறு எதுவும் இல்லை, அதனால தான். சாயந்தரம் அஞ்சு நாற்பது பெங்களூர் டைம் போட்டிருக்காங்க. பார்க்கலாம் எப்போ போகுதுன்ட்டு. ட்ராக்கு வந்து டபுள் ட்ராக் காட்டுருக்கு. டபுளாக ட்ரிபிளான்னு தெரியல, நிறையா போட்டிருக்காங்க.
அப்படியே இந்த ஒரு தண்ணி குட்டையா இல்லை குளமான்னு தெரியல, தனியாக இருக்குது. கொஞ்ச நேரத்தில் வந்து நித்தூர் அப்படின்ற ஒரு குட்டி ஸ்டேஷனு அதை வந்து கிராஸ் பண்ணும்போது, பட் ஆனால் அங்கே ஸ்டாப் இல்லையாட்டிருக்கு. அப்படியே ரன்னிங்லேயே தான் இருக்குது. நாலு மணி வரையும் நிறைய ஸ்டேஷன் குட்டி குட்டியாக வருது. அதெல்லாம் எங்கேயும் ஸ்டாப் இல்லை. அடுத்தது தும்கூர் தான் ஸ்டாப்பு. அது பார்க்க முடியும்னா இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து கர்நாடகா மேக்ஸிமம் எல்லாம் பார்க்க முடியும்னா எல்லாம் வச்சுருக்குறாங்க. மற்றதெல்லாம் கொஞ்சம் கம்மி தான். தும்கூர் போனால் அடுத்தது யசவந்த்பூர், யசவந்த்பூர் அப்புறம் பெங்களூர். அவ்வளோ மூணு சுற்று இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கோம். சீக்கிரம் வந்துட்டுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எத்தனை மணிக்கு போய் சேர்றோம் அப்படின்ட்டு. பிரேக் அடிக்கிறேன் இந்த நிறுத்துங்கிற ஸ்டாப்புன்னு நினைக்கிறேன். நிறுத்த மாட்டாங்க, அப்படியே ஸ்லோவாக கடந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். தும்கூரில் ட்ரெயின் நிற்கிது. பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு ட்ரெயின் நின்றுருக்கு. தும்கூர் ட்ரெயினில் எப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் கேப் இருக்க மாட்டிருக்கு. அதனால் மக்கள் யாரும் எல்லாம் வந்து வெளியே போய் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த கடையில் வந்து எல்லாம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது நான் அரிசி கடையில் தான் நிற்கணும்னு பார்த்தேன். பட் அரிசி கடையில் கம்மியாக தான் நின்றுச்சு. நம்ம தும்கூரில் தான் இன்னும் நின்றுட்டுருக்கு. லஞ்ச் வந்து இந்த ட்ரெயினில் ப்ரொவைட் இல்லை. இது வந்து என்ன ட்ரெயின்னா பேர் எனக்கு வாயில் நுழைய மாட்டேங்குது. மைசூர் மதுரை மைசூர் போகிற ட்ரெயின் ஆட்டிருக்கு. இதில் லஞ்சு ப்ரொவைட் இல்லை. ஏசி நல்லா இருக்குது. தும்கூர் வந்து ட்ரெயின் கிள கிளம்பிருச்சு, போயிட்டுருக்கு. அஞ்சு நாற்பது டைம் பெங்களூர் ஸ்டேஷனு. ஆனால் ஒரே அழுக்காக இருக்கனால ஒன்றும் பேரை தெரிய மாட்டேங்குது.
தும்கூர் பெரிய ஊர் மாதிரி தான் தெரியுது. வீடுங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸ்டேஷனு இது ட்ராக்கு ரெண்டு ட்ராக்கு இந்த பக்கம் போட்டிருக்குறாங்க, ஒன்று போட்டிருக்காங்க. சிக்னலு தாண்டி போயிட்டுருக்கு. வெயில் நல்லா அடிக்குது கிருன்ட்டு. பெங்களூர் நிறைய பேர் இறங்குவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பார்த்து இறங்கணும். கான்ஃபிடென்ட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் முடிஞ்ச அளவுக்கு இறங்கிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இல்லை இடையில ஏதாச்சும் வந்தாலும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். திரும்பவும் ஒரு சின்ன ஸ்டேஷனு. வண்டி ஆனால் நிற்கல, ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு. ஹெரிஹலி ஹெரிஹலி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஹெ ஹெரிஹலி நிற்கிறதாட்டிருக்குங்க. நிற்காதான் போட்டிருந்தானே நிற்கிது. ஹெரிஹல்லி ரயில்வே ஸ்டேஷனில் வண்டி நின்றுச்சு. ஏற்கனவே அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வராங்க. ஓ, ஆப்போசிட்டில் ஒரு ட்ரெயின் போகுதுங்க, அதனால் நிறுத்திருப்பாங்களாட்டிருக்கு. ட்ரெயின் ஒன்று கிராஸ் ஆகிட்டுருக்கு பாருங்க. எக்ஸ்பிரஸ் ஆகிட்டுருக்கு, பயங்கர ஸ்பீடில் போயிட்டுருக்கு. குட்டி ஸ்டேஷன் வந்து ட்ரெயின் கிளம்பிடுச்சு. குட்டி ஸ்டேஷன் பேர் வந்து ஹரிஹலி, ஹரிஹலின்ட்டு முதல்ல சொன்னேன், அதே தான் ஹியர் ஹல்லி ஹரிஹலின்னு போட்டிருக்கு இங்கிலீஷில். பட் ட்ரெயின் வந்து ஒரே ஒரு ட்ரெயின் ஆப்போசிட்டில் போச்சு. வேறு எதில் அந்த ட்ரெயின் இப்போ இங்கேருந்து கிளம்பிருக்கு. ஒரு மணி நேரத்தில் நம்ம நம்ம டெஸ்டினேஷன் அடைஞ்சிடலாம்னு நினைக்கிறேன். வாங்க அப்படி பார்க்கலாம். வண்டி வந்துட்டு இருந்தது. பார்த்தா ஏதோ ஹில்ஸ் மாதிரி தெரியுது. ஒரு சின்ன கரெக்டாக கீழே போகிற நிலப்பரப்பு சூப்பராக இருக்குது. எல்லாம் பச்சை பசேன்னு இருக்குது. தும்கூர்லேருந்து வந்துட்டு இருக்கிறப்ப ஹில்ஸ் ஒன்று இருக்குது. மரங்கள்லாம் நிறைய வளர்த்து வளர்த்துருக்காங்க. இடங்கள் நிறைய இருக்குது.
ஓகே நண்பர்களே, நாங்கள் பெங்களூர் பக்கமாக வந்தாச்சு, இறங்க போகிறோம். அதனால் ட்ரெயின் ஜேர்னி இதோட முடிய போகுது. பார்த்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும், பார்த்து முடிஞ்ச உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நாங்கள் பெங்களூரில் இறங்கினோம்னா ஈவினிங் நைட்டு ஒரு எட்டரை மணிக்கு இங்கேருந்து பஸ்ஸு, அது பஸ் ஜேர்னி எப்படி இருக்குன்னு நான் இதில் அப்படியே கன்டினியூ பண்ணுறேன், பாருங்கள். ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டேஷன் வந்துருச்சு, இறங்க போகிறோம். அடுத்து பஸ்ஸு ஜேர்னி தான்.
நல்லா குறைச்சிட்டியாக்கா? இது பண்ணிட்டியா?
நைட் எட்டரை மணிக்கு பஸ் ஏறியாச்சு. பஸ்ஸு travels வந்து மாருதி travels, Bangalore to Coimbatore bus. But நாங்கள் மேட்டூரில் இறங்கிக்குவோம். எட்டரை மணிக்கு ஆன் டைமில் வந்து டிரைவர் ஃபோன் பண்ணி வர சொல்லி பஸ்ஸு பிடிச்சிட்டோம். அப்படியே போயிட்டுருக்கோம். பட் பெங்களூருக்குள்ளே தான் இருக்கிறோம். நான் அப்படியே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இப்பயும் பார்த்தீங்கன்னா பெங்களூருக்குள்ளே தான் இருக்கிறோம். மணி ஒரு பதினொன்று சரி பன்னெண்டு. இன்னும் பெங்களூருக்குள்ளே தான் இருக்குங்க. பட் எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு. இந்த பஸ்ஸில் ஏன் தான் புக் பண்ணணும்னு ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை மணி சுமாருக்கு மேட்டூர் வந்து சேர்ந்தோம். என்ன என் பண்ண முடியாது, நான் மறுபடியும் என் பண்ணிக்கிறேன். பஸ்ஸு வாழ்க்கையே வெறுத்து போச்சு. எட்டரை மணிக்கு ஏறி மூன்றரை மணிக்கு மேட்டூர் வந்தோம்னா டைம் நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. அந்தளவு பஸ் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. மாருதி பஸ்ஸுக்கு நான் துளி கூட தவற பேசல, சுத்தம் மோசங்க மாருதி travels. Thank you.